Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது காங்கிரஸ் இந்த கட்சி இருக்கு பார்த்தீங்களா, காங்கிரஸ், திமுக, அந்த கம்யூனிஸ்ட்டு, இந்த விளங்காத கட்சிகளெல்லாம் சீக்கிரம் வந்து சுத்தமாக வலிச்சு வாரி போட்டுருவாங்க. மக்கள் வந்து நிராக ஏற்கனவே நிராகரிச்சுட்டாங்க. சுத்தமாக அந்த தடமே இல்லாத அளவுக்கு அதை கண்ணாமப்பேட்டையில் கொண்டு போய் புதைச்சி விடுவாங்க. கிட்டத்தட்ட அதை நோக்கி தான் இவங்க போயிட்டு இருக்காங்க. எதுக்கு நான் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, லேட்டஸ்ட்டாக ஒரு தகவல் என்னென்னா, ஒரு தீ காங்கிரசினுடைய ஒரு வாக்குறுதி என்ன அப்படின்னா, ரெண்டு பொண்டாட்டி இருந்தால் ரெண்டு லட்சம் ரூபாய். இது என்ன கேலி கூத்தா இல்லையா? இது மத்திய பிரதேசத்தில் ரத்லம் அப்படிங்கிற பாராளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக போட்டியிட்ட போட்டியிடக்கூடிய காந்திலால் பூரியா அப்படிங்கிற வேட்பாளர் வந்து அவர் ஒரு முக்கியமான தலைவர் தான். அவர் வந்து இந்த வாக்குறுதியை பேச பேசும்போது பொதுக்கூட்டத்தில் அறிவிக்கிறார் மக்கள் மத்தியில். இந்த இதை அறிவிப்பை தொடர்ந்து அந்த ம மத்திய பிரதேச காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் ஜிது பட்வாரியா இதை உடனே ஆமோதிச்சு அடுத்து பேசுறாரு. இந்த நிகழ்வுல, இந்த கூட்டத்துல இன்னும் ஒரு முக்கியமான சிறப்பு விருந்தினர் கலந்துகிட்டவர் யார் அப்படின்னா, அதே மத்திய பிரதேசனுடைய முன்னாள் முதலமைச்சர் திக் விஜய் சிங். அவர் மத்திய அமைச்சராகவும் இருந்திருக்கார். காங்கிரசினுடைய ஒரு முழு பெரும் தலைவர். இவர் அதே மேடையில தான் இருக்கார். இவருக்கு முன்னிலையில தான் இது நடக்குது. எல்லாரும் ஆரவாரம் செய்து இதை ஏற்றுக்கிட்டாங்க. இவர் சொன்ன வாக்குறுதியை வந்து ஏற்றுக்கிட்டாங்க. என்ன கணக்கில் சொல்றாரு அப்படின்னா, காங்கிரஸ் வந்து நாங்கள் வந்து பெண்களுக்கெல்லாம் வந்து ஒரு லட்சம் ரூபா தருவோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்கோம். அப்படி ஒரு லட்ச ரூபா கொடுக்கும்போது ரெண்டு பொண்டாட்டி உள்ளவனுக்கு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துருவோம். அப்படின்னு நாலு பொண்டாட்டி உள்ளவங்களுக்கு பாருங்க, நாலு பொண்டாட்டி உள்ளவனுக்கு அப்போ நாலு லட்ச ரூபா கிடைக்கும். கருணாநிதி உயிரோடு இருந்திருந்தா அவருக்கு அப்போ மூணு லட்ச ரூபா கிடைக்கும் வருஷத்துக்கு. அப்படி தானே இவங்க ஃபார்முலா அப்படி தான் சொல்கிறேன். மூணு லட்ச ரூபா, மூணு பொண்டாட்டி இல்லை, அப்போ மூணு லட்ச ரூபா கிடைக்கும். சரி, இது எதுக்காக வேண்டி இந்த மாதிரிப்பட்டதெல்லாம் சொல்லணும் முதல் அப்படின்னா வந்து முஸ்லீம்களில் வட இந்தியாவில் குறிப்பாக தமிழகத்தில் அப்படிதாங்க ஜவாஹர் இல்லை, இன்னும் நிறைய மூத்த தலைவர்களெல்லாம் எடுங்க, அந்த முஸ்லீம் தலைவர்கள் சுற்றிட்டு திரியாங்களே எடுத்து பாருங்க, பெரும்பாலும் எல்லாம் ரெண்டு மூணு பொண்டாட்டியோட தான் அலைஞ்சிட்டு இருக்காங்க, ஒன்று ரெண்டு பேரை தவிர. இதே நிலவரம் தான் வந்து வட இந்தியா எல்லாம் தன் நாடு முழுக்க இந்த நிலவரம் இருக்கு. வட இந்தியாவில் சாமானிய முஸ்லீம்கள் ஏராளமான பேர் நாலு பொண்டாட்டி அஞ்சு பொண்டாட்டி கட்டிட்டு தான் அலையிறாங்க. ஏகப்பட்ட குழந்தைகளை பெற்றுட்டு இருக்காங்க. தமிழகத்தில் ஓரளவுக்கு விழிப்புணர்வு பெற்ற சில முஸ்லீம் தம்பதியர்கள் வந்து அவங்க வந்து குடும்ப அதாவது ரெண்டு பேர் ஒரு குழந்தையோடலாம் கூட இருக்காங்க. அது வந்து விழிப்புணர்வு அடைஞ்சவங்க, பொருளாதாரத்தில் நம்ம வந்து முன்னேறணும், பிள்ளைகளை நல்லா பராமரிக்கணும், வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி தமிழகத்தில் கொஞ்சம் அங்கே இருக்காங்க. வட இந்தியாவிலும் அப்படி இருக்காங்க, அவங்க எண்ணிக்கை கம்மியாக இருக்குது. நிறைய குழந்தைகளை பெற்றுறவங்க, நிறைய கல்யாணம் பண்ணுறவங்க எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அதனால தான் மக்கள் தொகை, முஸ்லீம் மக்கள் தொகை வந்து எட்டு சதவீதத்துல இருந்து பதினாலு சதவீதமாக, இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கணக்கு, அது வந்து இன்னமும் பதினஞ்சுல இருந்து இன்னுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உள்ள கணக்குல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் கண்டிப்பா அது பதினெட்டோ இருபதோ சதவீதமோ அது வந்து கூடியிருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். இதுக்கு காரணம் வந்து இந்த மாதிரி ஒரு முஸ்லீம் வந்து நாலு ஐந்து க மனைவிகளை கல்யாணம் பண்ணி அவங்க வந்து பத்து இருபது குழந்தைகளை பெறுறது தான் இந்த வளர்ச்சிக்கு காரணம். இதான் யதார்த்தமான உண்மை. நான் என்ன சொல்றேன்னா, இந்த ஆளு என்ன சொல்ல வர்றாரு, காங்கிரஸ் அப்ப என்ன சொல்ல வருது அப்படின்னா, அதாவது மு முஸ்லீம்கள் வந்து நிறைய பொண்டாட்டியை கட்டிருப்பீங்க, உங்களுக்கு வந்து ஆள் ஒவ்வொரு பொண்டாட்டிக்கும் ஆயிரம் ரூபா ஒரு லட்சம் ரூபா வீதம் வந்து நம்ம வருஷத்துக்கு நாங்கள் கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு ஒரு இதை உருவாக்குறாங்க, ஒரு பிரச்சாரத்தை கிளப்பியிருக்காங்க. இது வந்து ரொம்ப அபாயகரமானது. முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இவங்க ஒரு திட்டத்தை ஒரு தேர்தல் வாக்குறுதின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதாவது ஆண்டுக்கு ஒரு ஒரு லட்சம் ரூபாய் ஒரு பெண்ணுக்கு நாங்கள் தருவோம்னு ஒரு தேர்தல் வாக்குறுதியை கொடுத்துருக்காங்க. மிகப்பெரிய எத்தோழித்தனம். ஒரு பெண்ணுக்கு நீங்க ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கறதாக இருந்தால் இந்தியா முழுக்க நீங்க எடுத்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் மக்கள் தொகை அடிப்படையில் எழுபத்தி ரெண்டு இல்லை எழுபத்தோரு கோடி பேர் மக்கள் வந்து இருப்பாங்க, பெண்கள் இருப்பாங்க. இந்த எழுபத்தோரு கோடி பேர்ல திருமணம் முடிந்தவங்க அப்படின்னு நீங்க எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு எழுபதோ இல்லை அறுபத்த அறுபத்தி எட்டோ வரும்னு வச்சுருங்க. அறுபத்தெட்டு கோடி பெண்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு வச்சுருங்க. அந்த அறுபத்தெட்டு கோடியில் ஏழைகள்னு ஒரு வார்த்தை இவங்க சேர்த்துருக்காங்க. அப்போ ஏழைகள்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு கோடியோ ஒன்றரை கோடியோ தான் தேரும். அப்போ க எப்படி பார்த்தாலும் ஒரு அறுபத்தஞ்சு கோடி அறுபது கோடினே வச்சுருங்க சார், அறுபது கோடி பெண்கள் வந்து இந்த திட்டத்துக்கு தகுதியானவனா தகுதியான பெண்களாக ஆகிடுவாங்க. அப்படின்னா அந்த அறுபது கோடி பேருக்கு நீங்க வந்து ஒரு ஆளுக்கு ஒரு பெண்ணுக்கு ஒரு ஒரு லட்சம் ரூபாய் ஆண்டுக்கு கொடுக்கறதாக இருந்தால் அறுபது லட்சம் கோடி ரூபாய் தேவை. ஒரு வருஷத்துக்கு அறுபது லட்சம் கோடி ரூபாயை இந்த திட்டத்துக்காக ஒதுக்கணும். நிர்மலா சீதாராமன் அவர்கள் கடைசியாக தாக்கல் செய்த பட்ஜெட் வந்து எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்சம் கோடி தான். ஆனா காங்கிரஸ் இந்த களவாணிகளுக்கு சொல்லியிருக்கிற இந்த போலி வாக்குறுதி இருக்கு பார்த்தீங்களா, இந்த வாக்குறுதி மட்டும் தேவையான அமௌண்ட் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட்ல ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு ஒதுக்க வேண்டியது இருக்கு, நிதி எவ்வளவு ஒதுக்க வேண்டியது இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அறுபது லட்சம் கோடி. இதுவே நான் கம்மியாக தான் சொல்றேன், அந்த எண்ணிக்கை இன்னும் கூடுதலாக தான் இருக்கும். எப்படியும் எடுத்துடுங்க, நம்ம இந்திய அரசாங்கத்தினுடைய ஒரு பட்ஜெட் நாற்பத்தஞ்சு லட்சம் கோடி, ஆனா ஒரே ஒரு திட்டத்துக்கு இலவச திட்டத்துக்கு நாங்க கொடுக்கக்கூடியது அறுபது லட்சம் கோடினா எப்படிங்க சாத்தியமாகும்? எவ்வளவு பெரிய எத்து அயோக்கியத்தனம்னு பாருங்க. அதாவது முன்னாடி இவரு இங்க வெளியிட்டார் பாருங்க, ஒரு இதை வந்து கருணாநிதி இங்க பண்ணார் பாருங்க, நிலமற்ற ஏழை விவசாயிகளுக்கு ரெண்டு ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுப்போம். நம்பிட்டாங்க, ஓட்டு போட்டாங்க ரெண்டாயிரத்தி ஆறுல. எத்தனை பேர் கொடுத்தாரு? கொடுக்க முடியாது. நிலம் இருந்தா தானே கொடுப்பீங்க. செவ்வாய் கிரகத்துல போய் தான் நீங்க இடம் வாங்கி கொடுக்கணும். நிலம் வேணும்ல. ரெண்டு லட்சம் அப்படின்னா ரெண்டு ரெண்டு ஏக்கர் நிலம் அப்படின்னா தமிழகத்துல உள்ள விவசாயிகளை நீங்க எடுத்தீங்கன்னா, அதுல நிலமற்ற விவசாயிகள்னு எடுத்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. விவசாய கூலி தொழிலாளி அத்தனை பேருமே விவசாயி தான்.
நீங்க தராசை எப்படி வேணாலும் பிடிங்க. நிலமற்ற விவசாயிகள் தான், நில விவசாயிகள் தான் கூலி வேலை செய்யறான். அடுத்தவங்க நிலத்துல கூலி வேலை செய்யறான். இல்லைன்னா பாட்டத்துக்குன்னு சொல்லி குத்தகை பாட்டத்துக்கு அவங்களுடைய நிலம் இருக்கக்கூடியவங்க கிட்ட வாங்கி ஒரு ஏக்கர் அரை ஏக்கர் ரெண்டு ஏக்கர்னு வாங்கி அந்த இடத்த இவன் வந்து விவசாயம் பார்க்குறாங்க. இவங்கெல்லாம் நிலமற்ற விவசாயிகள். நில விவசாய கூலி தொழிலில் ஈடுபட்ட அத்தனை பேரும் விவசாயிகள் தான். அத்தனை பேரும் நிலம் இல்லாதனால தான் அந்த கூலி வேலையை பார்க்குறான். நிலம் இருந்தனா அவன் விவசாய வித்தை பார்ப்பான். அப்போ அத்தனை பேரும் நீங்கள் எலிஜிபிள். எப்படி நீங்கள் கொடுப்பீங்க? கொடுத்தீங்க, கொடுக்க முடியல. இதை மாதிரி ஒரு ஏமாற்று வேலை தான். அதாவது ரூபாய்க்கு மூன்று படி அரிசின்னு க ஆரம்பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஒரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க பார்த்தீங்களா, கொடுத்து ஆட்சியை பிடிச்சாங்களா. இது மாதிரி ஒரு நப்ப ஆசையில மக்கள் அந்த அளவுக்கு இன்னமும் அறுபது வருஷத்துக்கு பிறகு ஏமாற்று ஏமாற்றிடலாம் ஈஸியா, இழிச்சவாயங்களா தான் இருக்காங்க, இந்தியா முழுக்க இழிச்சவாயங்களாக தான் இருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டு தமிழகத்துல உள்ள தம தமிழர்களெல்லாம் இழிச்சவாயன்னு ஏற்கனவே நம்பி நீங்க இதெல்லாம் பண்ணிவிட்டீங்க. அகில இந்திய அளவில் இதை பண்ணலாம்னு சொல்லி காங்கிரஸ் அந்த களவாணி வந்து முடிவு பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு தேர்தல் வாக்குறுதியை கொடுத்து அதை இப்ப எப்படி பரிணாம வளர்ச்சி எப்படி இருக்குன்னா, ரெண்டு பொண்டாட்டிக்காரனுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய், நாலு பொண்டாட்டிக்காரனுக்கு நாலு லட்சம் ரூபாய், ஆறு பொண்டாட்டி வச்சிருந்தோம்னா அவனுக்கு ஆறு லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரத்தை காங்கிரஸே கிளப்பி விட்டுருக்கு. எவ்வளவு அயோக்கியத்தனமானது இதெல்லாம். ரொம்ப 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 டேஞ்சரஸ். ஒரு காலமா இவங்க வந்துட மாட்டாங்க. நாற்பது சீட்டு கிடைக்கும்னு நம்புறாங்க, நாற்பதுக்கு கீழே தான் கிடைக்கும், அதுக்கு மேலே போவார். இவன் போற போக்கில் அதுவும் கட்டமண்ணா போயிடும். இப்படியெல்லாம் பண்ணிட்டு நடந்தாங்கன்னா எப்படி இருக்கும்? கண்டிப்பாக இது வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். மக்கள் கொஞ்சம் நன்றி கண்டிப்பாக விழிப்புணர்வு பெற்றுட்டாங்க. அதனால் நிச்சயமாக காங்கிரஸ் இந்த வாட்டி வந்து சுத்தமாக இன்னும் வலிச்சு வாரி இறஞ்சிருவாங்க. காங்கிரஸ் மட்டும் இல்லை, காங்கிரஸ் கூட்டணி பரிவாரங்கள், இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அத்தனை அயோக்கியனை தான் போய் வரவேற்றிருக்கான். அது ஒரு அயோக்கியன், ஒரு கொள்ளைக்காரன். இந்த கொள்ளை கூட்டத்தில் உள்ள அவ்வளவு களவாணிகளும் தான் நேற்றுக்கு வரவேற்றிருக்காங்க. இவங்களெல்லாம் ஆட்சியில் உட்கார வச்சா என்ன, நாடு நாசமாக போயிடும். ஏற்கனவே எழுபது ஆண்டு காலம் நாசம்தான் பண்ணாங்க. ஏதோ தப்பி தவறி இப்போ வந்து Modi வந்து பத்து வருஷமா தூக்கி நிறுத்துறதுக்கு வரும்பாடு பட்டுட்டு இருக்காரு. பழையபடி எப்படியாவது கொள்ளையடிக்கலாம்னு சொல்லி அலையிறாங்க. அப்படி ஐயையோ பத்து வருஷமா நாங்க வந்து கொள்ளையடிக்க துப்பு இல்லாம இருந்தோம். தமிழகத்துல அப்படி தானே திமுக பத்து வருஷமா கொள்ளையடிக்க வழி இல்லாம அலைஞ்சாங்க. கையில ஆட்சியை கொடுத்தோம். என்ன நடந்துட்டு இருக்கு தமிழகத்துல? அவங்க குடும்பம் மட்டும்தான் வளர்ந்துட்டு இருக்கு. ஒட்டுமொத்த தமிழர்களும் தமிழ் பெண்களும் தாலி அறுத்துட்டு இருக்காங்க. ஆனா இவங்க குடும்பம் மட்டும் நல்லா கோல் வச்சுது, வெக்கமே இல்லாம அந்த யோக்கியன் மாதிரி வெளியே பேசிட்டு இருக்காங்க. சாராயம் ஆலயம் நடத்துறது அத்தனை பேரும் திமுக காரன் தான். ஒன்று ரெண்டு பேரை தவிர அத்தனை பேரை சாராயம் காய்ச்சுற அத்தனை பேரும் திமுக காரன் தான். அதிகாரப்பூர்வமாகவும் காய்க்கிறான், ஆ லைசன்ஸ் இல்லாமையும் சாலை ஆலைகள்லாம் நடத்திட்டு இருக்காங்க. என்ன கடை அவ்வளவும் சாலை ஆலைகள் மூலமாக வரக்கூடிய அதெல்லாம் மதுபானங்கள் எல்லாமே என்னது? ஒவ்வொரு தமிழ் தமிழச்சினுடைய தாலியும் அறுக்கக்கூடியது வேலை.
அப்படியே செய்துட்டு இருக்காங்க. பத்து வருஷம் கழிச்சு ஆட்சியை கொடுத்தா என்ன நடக்குங்கிறதுக்கு இதுதான் காரணம். வந்த உடனே என்ன வேலையை பார்த்தாங்கன்னு பாருங்க. இன்னைக்கு வரைக்கும் எங்க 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 கோவில் நகையை உருக்கிறது, அதை உருக்கிறது, அதுல கொள்ளையடிக்கிறது, இதுல கொள்ளை, இதை மட்டும்தான் செய்துட்டே இருக்காங்க. இதே மாதிரி தான் அவங்களும் ஆசைப்படுறாங்க, முயற்சி பண்றாங்க. அதுக்காக வேண்டி என்ன வேணாலும் சொல்லலாம்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா மக்கள் இழிச்ச வாயங்கள் இல்லைல்ல. தமிழர் இன்னும் சொல்ல போனா தமிழர்களை விட வட இந்தியர்கள் ரொம்ப புத்திசாலி, தெளிவானவங்க. கண்டிப்பாக காங்கிரஸ் வலித்து வாரி இறையப்படும். காங்கிரஸ் மட்டும் இல்லை, காங்கிரஸ் கூட்டணி களவாணிகள் அத்தனை பேரும் இந்த தேர்தலில் காணாம போயிருவாங்கிறது தான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.